இது நாள் வரைக்குமே இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயத்துல சரியான குடும்பமா அமையலன்றது இவங்களுடைய மன அதாவது இவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் கூட்டு குடும்பமா இருந்தாலும் சரி இல்ல தன்னுடைய அப்பா அம்மா தன்னுடைய பாதா பாட்டி தானு தப்பு பிள்ளைங்க அப்படின்ற மாதிரி எப்படி இருந்தாலும் சரிங்க இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அந்த குடும்ப வாழ்க்கையில சந்தோஷங்களும் அதை அடுத்து நிம்மதியும் இல்லைங்க ஒரு குடும்பம்னாலே அது சந்தோஷமா இருந்தாதான் நல்லா இருந்தா அர்த்தம் இந்த மீனராசிக்காரருடைய குடும்பத்துல எப்போதுமே எதற்கெடுத்தாலும் ஒரு சண்டை முக்கியமா சந்தேகப்படுறது அப்படின்னு சொல்லுவாங்க கேள்விங்களா அப்படி அதிகப்படியாக சந்தேகத்தை இவர்கள் இவங்க நல்லது செஞ்சா கூட அது நல்லதாக பார்க்காம கெட்டதா பாக்குறது இந்த மீனராசிக்காரர்கள் யாரோ ஒருத்தங்க உதவிக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு இவங்க போய் உதவி செய்வாங்க அதை கூட தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய நிலைமையில தான் இந்த மீனராசிகளுடைய வாழ்க்கை இருக்குது எப்படி சொல்றதுனா மீனராசினுடைய வாழ்க்கையில ஒரு ஆண்டு இருக்கான் அந்த ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு உதவி செய்ய போறாங்க அந்த பெண்ணுக்கு உதவி செஞ்ச அந்த நிமிஷமே அவருடைய கணவராக இருக்கலாம் இல்ல மனைவியாக இருக்கலாம் இல்ல அப்பா அம்மா கூட இருக்கலாம் அவர்கள் பார்வைங்கிறது எப்படி தெரியுமா இருக்கும் காதலா இருக்குமோ இல்ல இது வந்து இப்படி பாக்குறதுல காதல் இல்ல கள்ள காதலா இருக்குமோ அப்படின்ற எல்லாம் ரொம்ப கேவலமா பார்ப்பாங்க இந்த மீனராசிக்காரர்கள் இவங்க தப்பே பண்ணிருக்க மாட்டாங்க ஆனா மத்தோடைய கண்கள்ல இந்த பார்வைங்கிறது ரொம்ப தப்பா இருக்குங்க அது எப்படி தெரியுமா இருக்கும் இப்போ நம்ம மேல இந்த கம்பு பூச்சி ஊர்ல ஒரு மாதிரி இருக்கும் பாத்திருக்கீங்களா கம்பிழி பூச்சி எல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி அருவறுப்பாளா இருக்கும் ஒரு சில நம்மளுக்கு அப்படித்தாமே இருக்குது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில ஏன்னா தான் உண்மையா இருக்கும்போது தன்னை யாருமே நம்பல நான் உண்மையா தான் இருக்கேன் ஆனா என்னை யாருமே நம்ப மாட்டாங்க நான் தப்பானவன் நினைக்கிறாங்க என் மேல தப்பே இல்லாத போ கூட தப்பெல்லாம் நான் தான் பண்ணின்ற பழைய தூக்கி என் மேல போடுறாங்க அப்படின்னு இருந்தா அதை எல்லாருக்குமே மன உளைச்சல் தான் ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த ஒரு விஷயம் தாங்க இவர்களுடைய வாழ்க்கையும் அமைஞ்சிருக்கு இப்ப வரைக்கும் இவர்கள் தப்பே பண்ணலை ஆனாலும் கூட யாருக்கோ உதவி செய்ய போய் ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய நிலைமைக்கு தான் தரப்படுறாங்க இதுவே ஒரு ஆண் ஆனா ஒரு பெண் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன் இப்போ எப்படி சொல்றது ஒரு பெண் போயிட்டு ஒரு ஆணுக்கு உதவி செய்வதை பார்த்துட்டாங்க கணவன் எல்லாம் பார்த்துட்டான்னு வச்சுக்கோங்க அவன் கூட என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரியும் என்ன விட்டுட்டு அவனை போய் தேடி போறியா அப்படின்ற மாதிரியும் பல விதமான வார்த்தைகளை சொல்லி இந்த மீனராசிக்கார் மனசையும் உடைச்சிருவாங்க சந்தேகம் அப்படி சந்தேகப்படுவாங்க இவங்க மேல நம்பிக்கையே இருக்காது இவங்க தப்பை பண்ணல ஆனாலும் நம்பிக்கை இருக்காது இதுதான் இவனுடைய பெரும் கஷ்டம் குடும்பத்தில் இது மட்டும் இல்லைங்க இதோட பல விஷயங்கள் இருக்கு ஆனா இதுல ஒரு பெரிய கஷ்டமா இது இருக்குது கணவன் மனைவி வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷங்கிறது இல்லை என் கணவன் புரிஞ்சுக்கவே மாட்டுறாங்க என் மனைவினால கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டுறாங்க எல்லாமே வேணும்னு நினைக்கிறாங்க எல்லாமே வேணும்னு நினைச்சு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறாங்க ஆனா என்னால முடிஞ்சதுதான் செய்ய முடியும்ன்றது இங்க புரிய மணிக்கு பழநர்களுக்கு இப்படி அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசியுடைய வாழ்க்கை இல்லாமல் போக போகுது நாள் வரைக்கும் எதெல்லாம் வாழ்க்கையில பெரும் துன்பங்களையும் கஷ்டத்தையும் கொடுத்துச்சோ அது அனைத்துமே நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் சந்திக்க போகுது மீனராசினுடைய வாழ்க்கையில் மீனராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழும் நினைக்கிறீங்களோ அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்காக இனி வாழ ஆரம்பிப்பீங்க நீங்க எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையில சந்தோஷங்கள் கிடைக்கும் முக்கியமா நீங்க துன்பமாக பார்த்த அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க நலந்து நடக்கப் போகுது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழப் போகிறார்கள் இனி வரக்கூடிய காலங்களை எந்த அளவுக்கு நல்லது நடக்குன்றத பத்தி நல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையிலும் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்கின்ற போதும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்கள் நோட்டிவேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை பண்ணாம பாருங்க மீன ராசிக்கார நேர்களே இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றங்கள் என்பது இவர்கள் வேண்டக்கூடியது தினமும் கடவுளை சந்திக்க போவாங்க மீனராசிக்காரர்கள் அங்க கடவுளை சந்திக்க போய் வேண்டக்கூடிய ஒரு ஆசை தினமும் வீட்டுல வேண்டிப்பாங்க அந்த ஒரு ஆசை காலை நெஞ்சதுல இருந்து இரவுக்குள்ள இது மாறிட்டே எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் அது என்னன்னா தான் குடும்பத்தார்கள் தன்னை புரிஞ்சுக்கணும் சாமி நான் என்ன நினைக்கிறேன்றதா அவங்க புரிஞ்சுக்கணும் என்னுடைய குணத்தை அவங்க புரிஞ்சுக்கணும் நான் அப்படி பண்ணலைன்றதா அவங்க தெரிஞ்சுக்கணும் ஆனா எல்லாத்துலயுமே என்னுடைய வாழ்க்கையில மாறிதான் இருக்கு நான் நல்லதே நினைச்சாலும் அதை கெட்டதாதான் புரிஞ்சுக்கிறாங்க நான் என்ன பண்ணாலும் அதை தப்பா தான் பாக்குறாங்கன்னு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பெரும் பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரும் இவர்கள் இருக்கக்கூடிய முடிவு இவர்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் மற்றவர்கள் இனி நம்ப ஆரம்பிப்பாங்க இதற்கு முன்பெல்லாம் இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் கூட நம்ப மாட்டாங்க குடும்பத்தார்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரிங்க உங்க மேல எல்லாருக்கும் முக்கியமா உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு அதிகப்படியான நம்பிக்கை என்பது உங்க மேல இருக்கும் இதற்கு முன்பு இந்த மீனராசிக்காரர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல எல்லாருமே எல்லா நேரத்திலயுமே தப்பு தவறுகளை தான் கண்டுபிடிப்பாங்க இவங்க ஒரு விஷயத்த நல்லதாக பண்ணிருப்பாங்க அந்த நல்லது மத்தவங்களுடைய கண்ணுக்கு தெரியாது இவங்க நல்லது பண்ணும் போது என்ன தப்பு பண்ணாங்களோ அதை பார்த்து இவங்களை பிளாக்மெயில் பண்றது இவங்களை வச்சு அதை மிரட்டி தனக்கு தேவையான விஷயத்த நிறைவேற்றிக்கிறது பல விஷயங்கள்ல அந்த மீனராசிக்காரர்கள் சிக்கி தவிச்சிருக்காங்க இது நீங்குமா நீங்கதான்ற பயம் இவங்களுக்கு அதிகமா இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசிகளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனை என்பது இல்லாமலும் காணாமலும் போகும் இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லதையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அதுவும் முக்கியமா மீன ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த முடிவெடுத்துட்டு செய்ய போடாங்க செய்கிறாங்க அப்படின்னா நிச்சயமா அவர்களுக்கு வெற்றி தாங்க மிச்சம் கிடைக்க போகுது இதற்கு முன்பெல்லாம் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க அவர்களுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி வரும் ஆனா வெற்றின்றது கிடைக்கவே கிடைக்காது அதை இவங்க பார்த்துக்கிட்டும் தேடிக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமை தான் இருந்துச்சு இதனால் வரைக்குமே ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் கைமேல் வந்து போகுது வெற்றி நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலுமே உங்களுக்கான மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல வேலை போயிட்டு ரொம்ப நாட்களாக நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க முக்கியமா வேலைக்கு போக முடியாததுனால உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பல நபர்கள் இழிவுபடுத்தி பேச்சுக்கிட்டு தான் இருக்காங்க முக்கியமா இந்த மீனராட்சியினுடைய வாழ்க்கையில இன்றைய வாழ் வரைக்குமே இவங்க கஷ்டப்பட்டு ஒரு வேலைக்கு போனாலும் அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் இவருடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு இவர்களுடைய வேலை தேவையில்லாத பழிகளை சுமத்துவதும் முக்கியமா அவர்களால் தன்னக்கு என்ன ஒரு நல்லது நடக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவர்களை வச்சு தனக்கு தேவையான விஷயங்களை பயன்படுத்துக்கிறோம்னு இவ்வளவு நாள் செஞ்சுட்டு இருந்தாங்க இதனாலேயே பல நாட்கள் இந்த மீனராசிக்காரர்கள் வேலைக்கு போக முடியாத நிலைமையும் வேலைக்கு போனாலும் அங்கிருந்து வேலை பார்க்க முடியாத நிலைமையும் தள்ளப்பட்டு வீட்டுக்கு வர வேண்டிய நிலைமையெல்லாம் ஏற்பட்டுச்சு இதனால் வரைக்கும் இவருடைய உருந்த கனவு ஆசை லட்சியம் எல்லாம் எதுவுமே நிறைவேறாம சில நபர்கள் வேணுக்கு நேர்ந்து தடுக்கிறதும் சில நபர்கள் இவர்களை வச்சு அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கிறதும்னு எவ்வளவோ தேவையில்லாத விஷயங்களை செஞ்சு மீனராசினுடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டத்தை கொடுத்துருக்காங்க முக்கியமா மீனராசிக்காரர்கள் நல்லதே செஞ்சாலும் பல நபர்களுக்கு அது நல்லதாக தெரியாதுங்க இவங்க தப்பு பண்றாங்க கெட்ட விஷயம் பண்றாங்க அப்படின்ற மாதிரிதான் பாத்தாங்க இனி வரக்கூடிய காலங்களில் அது அனைத்திற்குமான தீர்வுகள் மிக கிடைக்கும் வேலையில முன்னேற்றங்கள் கிடைக்கும் ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு சம்பள உயர்வுல கொஞ்சம் பெருச மாற்றங்கள் இருக்காது ஆனா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த லாபத்தை விட பல மடங்கு லாபத்தை நீங்க பார்க்க முடியும் தொழில இத்தனை காலங்கள் இருந்த கஷ்டங்கள் என்பது காணாமல் போக போகுது முக்கியமா உங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய விதமான துன்பங்களை நீங்க பாத்துருக்கீங்க அப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாம் இனி காணாமல் போய் உங்களுடைய தொழில நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பார்க்க முடியும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது இனி உங்களை இல்லங்க உங்களை சார்ந்தவர்களுக்கும் வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான வாய்ப்பாக அமையும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க உங்களுடைய பார்ட்னர்ஷிப்ல குடும்ப உறவுகள்ல தொழில் தொடங்கியிருக்கீங்க அப்படின்ற போது அதுல நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்களில் வெற்றிகள் என்பது கிடைக்கும் அது மட்டும் இல்ல இந்த மீன ராசிக்காரர்கள் இதற்கு முன்பு வரைக்கும் ஒரு விஷயத்துக்காக ரொம்ப ஆசைப்பட்டாங்க என்னன்னா சொந்தமா வீடு கட்டி எல்லார் முன்பும் மதிப்பு மிக்க ஒரு நபராகும் தன் குடும்பத்து மேல மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலையும் இருந்தாங்க ஆனா என்னதான் இவர்கள் சரியான விஷயங்களை செஞ்சாலும் பல நபர்கள் இவர்களை வார்த்தைகளால கொள்வதும் வார்த்தைகளால தேவையில்லாத விஷயங்களை பேசி இவருடைய மனசை உடைப்பதும்னு பண்ணிட்டாங்க ஆனா இன்றைய நாள் வரைக்குமே இவர்களுக்கு அந்த ஒரு மாற்றத்துக்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள் மீனராசினுடைய மதிப்பையும் அவருடைய அன்பையும் மரியாதையும் எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க இதற்கு முன்பு எல்லாம் இவங்க நல்லதே செஞ்சாலும் சில நபர்கள் இவங்களை தப்பான எண்ணத்தை தான் மற்றவங்க கிட்ட பரப்பிட்டு இருந்தாங்க அது எல்லாமே இனி மாற ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பிள்ளைகள் மேல வச்சிருக்கக்கூடிய அன்பை அவங்க புரிஞ்சுக்காம உதவி தள்ளுவதுன்றதுல ரொம்ப பெரிய வரம் இருந்தீங்க இருந்தீங்க இது நம்ம பிள்ளைங்களே நம்ம புரிஞ்சுக்க மாட்டாங்களே என்ற மாதிரி இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதமான சேஞ்சஸ் நடக்கும் அது மட்டும் இல்லங்க உங்களுடைய காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகளையும் நீங்கள் பார்க்க முடியும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இனி பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க இனி வரக்கூடிய காலங்களில் அமைச்சுக்க முடியும் அப்படிப்பட்ட ஏற்ற சூழ்நிலைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் கிடைக்க போகுது நீங்க எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையை இனி வாழ ஆரம்பிக்கலாம் இனி யாரை பார்த்தோம் எதற்காகவும் நீங்க பயந்து இல்ல கவலைப்பட்டுலாம் நிற்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க இத்தனை நாட்கள் நீங்க கஷ்டப்பட்டீங்க